ஒரு சிறிய கிராமத்தில் பழைய ஓட்டு வீட்டுக்கு பின்னால் கோழிகளை வளர்த்து கொண்டிருந்தாள் கமலா. அவள் எல்லா நாளும் பசுமையான முட்டைகளை எடுத்து சந்தைக்கு போய் விற்று வாழ்க்கையை நடத்தி வந்தாள். ஒரு நாள் காலையில் அவள் கூண்டை திறந்தபொழுது ஒரு கோழி வழக்கத்திற்கு மாறாக நீல நிறத்தில் ஒளி வீசும் முட்டை ஒன்று போட்டிருந்தது. முதலில் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள் கமலா. இதை விற்றால் நிறைய பணம் வரும் என்றும் நினைத்தாள். ஆனால் கிராம மூதாட்டி ஒருவர் இதை கண்டு எச்சரித்தார். நீல நிற முட்டையை தொடாதே, அதில் சாபம் இருக்கிறது. அதை வீட்டுக்குள் கொண்டு வந்தால் அதில் இருக்கும் ஆவி உன்னை சும்மா விடாது என்று எச்சரித்தாள். கமலா அந்த எச்சரிக்கையை கண்டு கொள்ளவில்லை. அந்த நீல நிற முட்டையை அலமாரியில் எடுத்து வந்து வைத்து விட்டாள். அதிர்ஷ்டமில்லாமல் அந்த இரவு முழுக்க வீட்டுக்குள் குழந்தை அழுகும் சத்தம், கதவுகள் தட்டும் சத்தம், கருப்பு நிற நிழல்கள் அதிகமாக தோன்றின. அவள் பயந்து அந்த முட்டையை உடைக்க முயன்றபொழுது முட்டையிலிருந்து இரத்தம் வழிந்து கொட்டியது. அடுத்த நொடியே முட்டையின் பிளவு வழியாக ஒரு கருப்பு நிற பறவை வெளிவந்தது. அந்த பறவை கமலாவின் மீது பாய்ந்து அவள் உயிரை கிழித்து எடுத்தது. ஊர் மக்கள் அனைவரும் இந்த சம்பவத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். கமலா காணாமல் போன அந்த இரவுக்கு பிறகு கிராம மக்கள் பயத்தில் அந்த வீட்டை பூட்டிவிட்டு விலகினர். வீடு வெறிச்சோடி நிழல் பிடித்த இடமாக மாறியது. ஆனால் ஆர்வமுள்ள மூன்று இளைஞர்கள் அந்த ஊரில் அருண், சுரேஷ், லட்சுமி அந்த வீடு உண்மையில் பேய் பிடித்ததா என்பதை சோதிக்க சென்றனர். அவர்கள் இரவு பனிரெண்டு மணிக்கு வீட்டுக்குள் நுழைந்தனர். அறை முழுக்க தூசி, சுவர்களில் கருப்பு கறை, கதவுகள் தானாக ஆடுவது எல்லாம் அவர்களை நடுங்க வைத்தது. திடீரென்று மேசையின் மேல் இருந்த நீல முட்டை ஒளி வீசத் தொடங்கியது. அதை கண்டு மூன்று பேரும் பயந்து நடுங்கின. அருண் அதை தொட்ட முயன்ற பொழுது அவன் கையில் கருப்பு நிற புள்ளி ஒன்று தோன்றியது. அந்த புள்ளி விரைவில் அவனுடைய கையை முழுவதும் சூழ்ந்து பனி போல குளிர்ச்சியை கொடுத்தது. சுரேஷ் அந்த முட்டையை உடைக்க கல்லை எடுத்தான். ஆனால் முட்டை உடையவில்லை. மாறாக ஒரு குழந்தையின் குரல் அந்த முட்டையிலிருந்து பயங்கரமாக ஒலித்தது. என்னை வெளியே விடு, நான் இங்கே சிக்கிக்கொண்டு கிடக்கிறேன் என்று அலறியது. மூவரும் அச்சத்தில் நின்று கொண்டு இருந்தனர். லட்சுமி அந்த முட்டையை கண்ணாடியால் மூடினாள். அப்படியே ஒலி நின்று போனது. ஆனால் வீடு முழுக்க சத்தங்கள், அலறல்கள் அதிகமாக கேட்டன.
கதவுகள் தானாக மூடியது. ஜன்னல்கள் உடைந்து போயின. தரையில் இரத்த குளங்கள் தோன்றின. திடீரென்று அந்த முட்டையிலிருந்து ஒரு கருப்பு சிறுமியின் உருவம் வெளியே வந்தது. அவள் கண்கள் வெறும் நீல ஒளியுடன் எரிந்தன. அவள் குரலில் சாபம் ஒலித்தது. இந்த கிராமம் முழுவதும் என் வலையில் சிக்கப் போகிறீர்கள். யாரும் உயிரோடு தப்ப முடியாது என்று கத்தியது. மூன்று பேரும் தப்பிக்க முயற்சித்தனர். ஆனால் அவர்களில் ஒருவன் மட்டும் இன்னும் கிராமத்திற்கு திரும்பவில்லை. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.